கிறிஸ்துமஸ் பண்டிகை ஒட்டி சென்னை பாரிமுனை பகுதியில் புத்தாடை மற்றும் அலங்கார பொருட்கள் வாங்க மக்கள் அதிக அளவில் கடைகளில் கூடியிருக்கின்றனர். விவரங்களை செய்தியாளர் செல்வகுமார் வழங்க கேட்கலாம். செல்வகுமார், நாளை மறுதினம் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்பட இருக்கிறது. தொடர்ச்சியாக அடுத்தடுத்து விடுமுறை நாட்களும் வர இருக்கிறது. பாரிமுனை பகுதிகளில் வியாபாரம் எப்படி இருக்கு, விவரங்கள்?
கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு இன்னும் ஒரு நாளே மிச்சம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் வாங்க பொருட்களை வாங்குவதற்கு மக்கள் கூட்டம் அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் இப்போது இருக்கக்கூடிய பகுதி சென்னையில் உள்ள பாரிமுனை பகுதி. பாரிமுனை என்பது எப்போதுமே மக்கள் கூட்டத்தால் நிரம்பி வழியக்கூடிய பகுதி. அதிலும் குறிப்பாக இந்த பொருட்கள் வாங்குவதற்காக ஒரு பக்கம் புத்தாடை, இன்னொரு பக்கம் கிறிஸ்துமஸ் மரம், அதே போல ஸ்டார் உள்ளிட்ட பல்வேறு அலங்கார பொருட்களை வாங்குவதற்கான மக்கள் கூட்டம் அதிக அளவில் தற்போது காணப்படுகிறது. பாரிஸ் என்பது இங்கிருந்துதான் ஒரு சில்லறை விற்பனை மட்டுமல்லாது மொத்த விற்பனையும் நடக்கக்கூடிய இடம் என்பதால் ஒரு வண்ணமிகு தெருவாக தற்போது காட்சியளிக்கிறது. எனவே மக்கள் நெருக்கத்தால் பரபரப்பாக காணப்படக்கூடிய பாரிமுனையில் மக்கள் பொருட்களை வாங்குவதற்கு ஒரு மிகுந்த ஆர்வத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். எங்கிருந்து வரீங்க, என்னென்ன வாங்கியிருக்கீங்க?
ஆக்சுவலி நாங்கள் வானகத்துலேருந்து வந்திருக்கோம். இது எனக்கு தலை கிறிஸ்மஸ். ஸோ எங்கள் மாமியாரோட வந்திருக்கோம் நாங்கள்.
ஓ
சரி, இன்னைக்கு ட்ரீலாம் வாங்கிட்டு அப்படியே சும்மா கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குன்னு வாங்கலாம் தான் வந்திருக்கோம் சார்.
ஓகே, வாழ்த்துக்கள். மருமகளுக்கு ஒரு தலை தீபாவளி என்ன வாங்கி கொடுத்துருக்கீங்க? தலை கிறிஸ்துமஸ் என்ன வாங்கி கொடுத்துருக்கீங்க?
குடில்லாம் வாங்கணும் சார். குடியில் கொஞ்சம் ட்ரீ.
ரேட் எல்லாம் எப்படி இருக்குமா?
எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது ரேட்டெல்லாம்.
நீங்க என்ன வாங்கி வந்திருக்கீங்க? நிறைய ரொம்ப ஆர்வமா எடுத்துட்டு இருக்கீங்க. Happy Christmas.
Yeah, same to you, thank you. நாங்கள் வந்து எங்களுக்கும் இது தலை கிறிஸ்மஸ் தான்.
ஓ, வாழ்த்துக்கள்.
ஸோ அதனால தான் வாங்க வந்திருக்கோம். நிறைய இருக்கு, கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா இருக்கு. பட் என்ன ஒரு விஷயம்னா, கார் பார்க்கிங்க்கு தான் ஒரு 1 ஹவரா வெயிட் பண்ணி கார் பார்க் ரொம்ப கூட்டமா இருக்கு. பாரிஸ் வந்து நார்மலாவே கூட்டமாக தான் இருக்கும். பட் இன்னைக்குன்றனால சீசன் டைம் ரொம்ப கூட்டமா இருந்தது. அது ஒன்று.
ஸோ ஒரு தலை கிறிஸ்துமஸ், வேற என்னென்னலாம் கொண்டாட்டங்கள், என்னென்ன ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருக்கீங்களா?
அதெல்லாம் என் ஹஸ்பண்ட்.
ஆக்சுவலாக எல்லாமே முடிஞ்சுது. ஸோ சின்ன சின்ன திங்ஸ் தான் வாங்க வேண்டியது பேலன்ஸ் இருக்குது. ஸோ அது விஷயமா வந்திருக்கோம். பரவாயில்ல, நிறைய நியூ அரைவல்ஸ்லாம் நிறைய வந்திருக்கு. நிறைய டிஃப்ரெண்ட் திங்ஸ்லாம் இந்த இயர் லான்ச் பண்ணியிருக்காங்க.
அதாவது நிறைய பொருட்கள் ஒரு புது வரவாக தற்போது கடைகளில் விற்பனைக்கு வந்திருக்கிறது. கடந்த ஆண்டை காட்டிலும் எந்த விதமான விலைகளில் மாற்றம் இல்லாமல் ஓரளவுக்கு ஒரு நியாயமான விலையில் தான் இந்த ஆண்டும் விற்பனை செய்யப்படுவதாக வியாபாரிகள் தெரிவிக்கிறார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக களை கட்டியிருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் பாரிமுனை மட்டுமல்லாது சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளிலும் இதே போன்ற ஒரு சூழல் தான் காணப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பாரிமுனை என்பது ஒரு மொத்த விற்பனையும் சில்லறை விற்பனையும் ஒன்றாக நடைபெறக்கூடிய இடம் என்பதால் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடமாக பாரிமுனை மாறி இருக்கிறது. நந்தா.
நன்றி செல்வா விரிவான விவரங்களுக்கு. இதே போல நாளை மறுதினம் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்படும் நிலையில் சென்னை தியாகராய நகரில் இருக்கக்கூடிய கடைகளிலும் புத்தாடை வாங்க பொதுமக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. விவரங்களை செய்தியாளர் தமிழரசி வழங்க கேட்கலாம். தமிழரசி, விவரங்கள்.
நந்தா, கிறிஸ்துமஸ் பண்டிகை நாளை மறுநாள் கொண்டாட இருக்கக்கூடிய நிலையில புத்தாடைகளை வாங்க கடை வீதிகளில் கூட்டம் அலைமோதி வருகிறது. நாம் தற்போது சென்னை டி நகர்ல இருக்கக்கூடிய ரங்கநாதன் தெருவுல இருக்கோம். இங்க மக்கள் கூட்டம் நிரம்பி வழிகிறது. சென்னையின் பல்வேறு பகுதிகளிலிருந்து இங்கு புத்தாடைகளை வாங்க இங்கு மக்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். இந்த பகுதிக்கு வந்திருக்கக்கூடிய பொதுமக்களிடம் பேசலாம். வணக்கம், நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க? என்ன பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கீங்க? என்னென்ன பர்ச்சேஸ் வந்திருக்கீங்க? கூட்டம் எப்படி இருக்கு?
இங்க கூட்டம் வந்துட்டு நிறையவே இருக்கு. நான் சென்னை எம்ஆர் நகர் கொடுங்கையூர்ல இருந்துட்டு வரேன். ஸோ கிறிஸ்மஸ்க்கு வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ண வந்துட்டு வந்தோம். பார்த்தா நிறையவே கூட்டமாக இருக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். ஸோ வந்துட்டு சுடிதார் டாப்ஸ் அப்புறம் ஜுவல்ஸ் கொஞ்சம் வாங்கியிருக்கோம். எஸ்.
இப்ப நீங்க